வணக்கம் நண்பர்களே, இந்த கல் வெளித்திரை நண்பர்களே வணக்கம். இந்த பப்ளிஷ் பக்கத்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா super thanks or join button to support ஒரு அண்ணாமலை சேனல். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கூட்டணி அமையிறதுல ஒரு பரபரப்பு விட்டுருக்கு. ஒரு பக்கம் திமுகவில் எந்த மந்திரி உள்ளே போவாங்களா அப்படின்னு அண்ணாமலை குறிப்பிட்டிருக்காரு. இதில் முதல்வர்கள்லாம் வரிசையாக படிக்கும்போது எப்போ ஸ்டாலின் வரும் ஒரு பரபரப்பு ஏற்கனவே ஒரு பதிவு போட்டிருக்கோம். அதில் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா எதுக்கு இடி இந்த உளவுத்துறை இன்ட்டு அதிகாரிகள்லாம் ஏன் கூட போனாங்க போலீஸ், அப்போ இங்கே யார் பார்க்குறது, முதல்வரும் இல்லை அப்படின்னு. அப்போ பார்த்தா கொள்ளையடித்த பணத்தில் அந்த சபரீசன் எங்கே போகிறேன்னு அதில் கணக்கு வழக்கு பார்க்க போயிருக்காங்களா, இந்த மாதிரி நிறையா ஒரு ஒரு ரகசியங்கள் சொல்கிறாங்க. இப்போ அண்ணாமலை கூட எதுக்கு 10 நாள் போகணும் ஸ்பெயினுக்கு, ஒரு சின்ன கண்ட்ரி, பொருளாதாரத்துலேயும் இப்படி ஒன்றும் இது இல்லை, அங்கே போய் என்ன வேலை 10 நாள் அவங்களுக்குன்னு கேட்குறாரு நெடுக. ஸோ இப்போ வந்து ஜிகே வாசன் வந்து ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணி வரணும்னு நினைக்கிறாரு. ஆனால் அங்கே பார்த்துட்டு வந்து இங்கே போய் பழனிசாமி பார்க்குற அப்படி பழனிசாமி எந்த நேரத்தில் வெளில வந்தால் அப்படியோ முஸ்லீம் கிறிஸ்டின் வாக்கா வந்து எந்த கூட்டணி வராமல் தெரில. பேருக்கு 2 சின்ன கட்சி மைனாரிட்டி கட்சி இருக்குது, அவ்வளோதான். ஸோ இந்த நிலையில் இப்போது ராஜ்யசபா கேட்டாங்க, தேமுதிக வருது, பாமகவுக்கும் சில கோரிக்கைகளோடு இப்போது உள்ளே வந்துடும் போல் தெரியுது அண்ணாமலை பக்கம். ஸோ வடக்கு தென் மாவட்டங்களுக்கு பன்னீர் தினகரன் இந்த மாதிரி வச்சுட்டு ப்ளே பண்ணும்போது இது பிரசாந்த் கிஷோரே சொல்லியிருக்காரு. அதாவது டபுள் டிஜிட் சீட்டு வரும், இது ஓட்டு இந்த பர்சன்டேஜ் அதுவும் வருங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இவருக்கு ஒன்றும் நான் இன்னும் உங்களுக்கு ஒன்றும் இது பண்ண போகிறதில்லன்ட்டார். திமுக தெரிஞ்சு போச்சு அவருக்கு. ஏன்னா இந்த ஆட்சி லட்சணம் அவ்வளோ லட்சணம் தெரியும் எல்லாருக்கும். அப்போது இன்றைக்கி வந்து சென்னையில் இந்த பாராளுமன்றத்தில் வந்து பெரிய ஆஃபீஸ் தொடங்கியிருக்காங்க. எல்லோரும் முன்னிலை தலைவர்கள் அண்ணாமலை உட்பட இருந்து இன்றைக்கி சென்னையில் காலையில். ஸோ இவர் என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இந்த மாதிரி அறநிலையத்துறையோட இதெல்லாம் எடுத்துருவோம், ஏற்கனவே குறிப்பிட்டிருக்காங்க அந்த மாதிரி. ப்ளஸ் ஏதாவது தாத்தா அப்பா யாருமே வீட்டில் வந்து ஒரு கவர்மெண்ட் வேலை இல்லைன்னா அவங்களுக்கு ஒரு அதுக்கு ஒரு 1 or 2% ஒதுக்கி கவர்மெண்ட் வேலை தருவோம் தமிழகத்தை ஆட்சியில் வரும்போது, கவர்மெண்ட் வேலையே பார்க்காத குடும்பத்துக்கு சொல்கிறாரு. அப்புறம் போலீஸ்க்கெல்லாம் 8 மணி நேரம் வேலை தான் அந்த மாதிரி சொல்கிறாரு. நிறையா ஸ்ட்ராட்டஜி இருக்குது. இது எல்லாமே வந்து 2234 தொகுதியாக பல்லடத்தில் வந்து மோடி வரும்போது அங்கே நாங்கள் 26க்குள்ள தேர்தல் அறிக்கையும் கொடுத்துருவோம்னு சொல்லியிருக்காரு. அதில் வந்து தமிழகத்தை முன்னெடுக்கிறதா தான் இருக்கும். அது முன்னெடு சொல்கிறது மாறா இவங்க அதுக்கு தான் சொல்கிறார். குடும்ப ஆட்சி ஊழல் இதெல்லாம் நீ கூடி ப்ரெஸ் மீட்டில் சொன்னார் அந்த ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணிட்டு. இந்த குடும்ப ஆட்சி ஊழல் அடாவடிலாம் இருந்தாலே அந்த ஒட்டகத்துக்கு மேலே வைக்க வைக்க ஒரு சின்ன ஸ்ட்ரா வைக்கும்போது அந்த ஒட்டகத்தோட எலும்பு முறிகிற மாதிரி. அப்படின்னா மக்கள் மேலே இந்த மாதிரிலாம் திணிக்க திணிக்க இவன் வாட்டுக்கு சம்பாதிச்சுட்டு இந்த மாதிரி அட்டகாசம் பண்ணிவிட்டு கொள்ளையடிச்சிட்டு இப்படி ஃபாரினில் போய் போடுறாங்க இல்லையா, இந்த மாதிரிலாம் பண்ண பண்ண இப்போ தான் மக்களுக்கே தெரியுது ஊழல்னால கண்டுக்காமல் இருந்தாங்க. இப்போ யார் சொன்னாங்களோ அவங்க சொன்னால் தான் எடுபடும். பழனிசாமி சொன்னால் எடுபடாது. ஏன்னா ரெண்டு ஊழல் கட்சி. இப்போ இவர் வந்து ஊழலை தடுத்து ஊழலை பற்றி பேசுவோம். இப்போ என்னென்னா, ஊழல் இருந்தாக்க சமுதாயம் முன்னேறாது, அந்த குடும்பம் முன்னேறாது. அதுதான் சொல்கிறது. இப்போ களமே மாறி போச்சுங்கிறாங்க. பிரசாந்த் கிஷோரே வாய் விட்டு சொல்கிறார். அதான் இப்போது பார்த்தீங்கன்னா, அவர் ஒரு வேளை முந்தி சொல்லிட்டே இருப்பார் 25 தொகுதின்னு, ஒரு வேளை 30 எம்பி கூடி வந்தாலும் வந்துடும். இந்த ஏடிங்க பழனிசாமி கிடைக்குதா இல்லையோ, ஒரு வேளை ஒரு கொஞ்சம் எம்பி சான்சஸ் இருக்குது திமுகவுன்னு வருது. கூட்டணி இன்டாக்டாக இருந்து என்ன பிரயோஜனம்? அவங்க என்ன வேணால் பண்ணிட்டு கூட்டணி இன்டாக்டாக இருந்தால் மக்கள் பொறுத்துட்டு இருப்பாங்க. இப்போ வாக்குறுதி 510 வாக்குறுதி ஏதோ நிறைவேற்றலை ஒன்றுமே. அவர் பொய் சொல்கிறார் முதல்வர் அண்ணாமலை சொல்கிறார் இல்லையா? ஆனால் இந்த லட்சத்தில் இப்போ மறுபடியும் தேர்தலுக்கு மக்கள்கிட்ட வாக்குறுதி என்ன கொடுக்குன்னு கேட்குறாங்க. அப்போ மக்கள் கேட்கணும், ஏன்டா இதுக்கு முன்னாடி வாங்கினது என்னடா பண்ணீங்க, இப்போ வந்து கேட்குறீங்கன்னு. இப்படிப்பட்ட நபர்களை வச்சுட்டு என்ன பண்ணுறது? இப்போ அதுவும் இல்லாமல் இந்த கம்யூனிஸ்ட்டு மதிமுகலாம் என்ன பர்சன்டேஜ் இருக்குது, அவெல்லாம் 2-3 தொகுதி வேணும், திருமாவளவன் உட்பட எல்லாம் கேட்குறாங்களாம். இவங்க வந்து ஈஸியாக 25 தொகுதியில் நின்னாரெல்லாம் பார்த்தாங்க, முந்தைய காட்டில் சீட்டு கேட்குறாங்க. ஏன்னா ஏடிஎம்கே ரெட்டையிலோட இப்போ ஃப்ரீயாக இருக்கிறனால போகலாமா, அதை வச்சு பயமுறுத்தி கேட்பாங்க. அதுதான் தெரியுது. மாற இந்த பக்கம் கூட்டணி கிட்டத்தட்ட ஃபார்ம் பண்ணிட்டார். இது எல்லாருமே வந்து மோடி வரும்போது அங்கே வந்து இருக்க வச்சு 26 மேனிஃபெஸ்டோ தேர்தல் அறிக்கையும் சொல்லிடுவார் அண்ணாமலை. இன்னும் 2 வருஷம் இருக்குது அதுக்கப்புறம். இப்போ அதுக்கு தான் வந்து பதவி இல்லாமல் இருக்கிறதுக்கு பதிலாக ஒரு எம்பிக்கு நிற்க சொல்கிறாங்க. அது கட்சியில் சொல்கிறாங்களா என்னன்றது பொறுத்து தான் பார்க்கணும். அண்ணாமலை நின்னாக்க மற்ற தொகுதிக்கு பாத யாத்திரை முடிச்சிட்றாரு. ஆனால் மற்ற தொகுதிக்கு எலெக்ஷன் நேரமில் வேலை செய்ய முடியாமல் போயிடும். அந்த ஒரு தொகுதியில் நின்னா அது வருங்காலத்தில் என்னன்னு தெரிய வரும். இப்போ விஜய் கட்சி ஆரம்பித்தது கூடிய நடிகை கஸ்தூரி, அவர் வந்து ஓட்டை பிரிக்கலாம் அவ்வளோதான். அது என்ன விஜய் ஜோசப் விஜய்ங்கிறது என்ன விஜய்ன்னு மட்டும் சொன்னாப்புல குங்குமம் போட்டு வச்சாப்புல ஆகுமா? திமுக மைனாரிட்டி ஓட்டை வேணால் பிரிக்கலாம், மற்றபடி இங்கே எல்லாத்துக்கும் ஊழல் ஒழிக்க தலைவன் அண்ணாமலை தான் அப்படின்னு ஸ்டேட்மெண்ட்டு இப்படி கொடுத்துருக்கா. அப்படி இவங்க அந்த கிருபானந்த வாரியார்னு ஒரு முருக பக்தர், அவர் வேலூர் மாவட்டம் பக்கத்தில் தான். அவரே வந்து அவர் வீட்டில் போய் சிலையெல்லாம் உடச்சி பழைய டைப் காலத்தில் திமுக இல்லாதெல்லாம் பண்ணி அவர் பாட்டுக்கு ஆன்மீகம் சொல்லி பண்ணுற வாரியார் அவர் வந்து இது பண்ணி எதைத்தான் ராமருக்கே செருப்பு மாலை போட்ட நபர்கள் இப்போ சனாதனத்தை பற்றி பேசுகிற உதயநிதி இப்போ கடைசியில் அவர் முடியாமல் போன திமுககாரன் இவர்கிட்ட மன்னிப்பு கேட்குறான் கடைசி காலத்தில். என்ன இந்த மாதிரி கூட்டம். இப்போ பாருங்கள், 4730 கோடி வருவாய் இழப்பு. இந்த துரைமுருகன் மணல் அது கூடி டிபார்ட்மெண்ட்டை உடச்சி தான் கொடுத்துருக்கா அப்படி ஸ்டாலின். பாதி ஏவாவேலுக்கும் பாதி நீர்வளத்துறை மட்டும்தான் கொடுத்துருக்கு. இது தப்பிச்சான் பொழைச்சான் ஜெயிச்சது துரைமுருகன் 750 ஓட்டில், இல்லைன்னா காணாமல் போயிருப்பா. அப்படி அந்த பையன் வந்து எம்பி இப்படி சம்பாதிச்சு 136 கோடி சொத்தை அமலாக்கத்துறை 2 நாட்களுக்கு முன்னே அந்த முடக்கியிருக்காங்க. இப்போ விவகாரத்தில் துரைமுருகன் சிக்கும். அப்படி இப்போ பொன்முடிக்கும் கூடிய சீக்கிரம் அது இந்த வந்ததுன்னா அதுவும் உள்ளே போக சான்ஸ் இருக்குது. சுப்ரீம் கோர்ட்டில் அதோட நிலுவையில் இருக்குது. இப்படி இன்னும் ஒரு 5-6 அமைச்சர்கள் வருஷம் கட்டி போக சான்ஸ், அரை டஜன் மந்திரிகள் இப்போதைக்கு. எலெக்ஷன் முடிஞ்சப்பறம் இன்னும் வேணாம் வெடிக்கிறது. ஸோ என்ன பிரச்சனை இவங்ககிட்டனா, சொன்னதை ஒன்றும் செய்ய மாட்டாங்க. என்ன விவசாயிகளுக்கு ஒன்றும் இது பண்ண மாட்டாங்க. கேட்டால் நான் டெல்டாக்காரன் பாரு, எல்லாமே ஏட்டிக்கு பூட்டியாக பண்ணுறது தான். ஸோ தமிழ மக்களை ஏமாற்றுறது. இதில் ஒரு பியூட்டி என்னென்னா, இந்த கதிரானந்த் தந்தை பேர் துரைமுருகன் மினிஸ்ட்ரி. ஆனால் இந்த அரசு பாரதி போய் கோர்ட்டில் சொல்லும்போது அது வேறு துரைமுருகன், இது வேறு தான். எப்படி ரெண்டு துரைமுருகனா கோர்ட்டு கேட்குறாரு நம்மளை. கதிரானந்தன்ற எம்பிக்கு ஒரு துரைமுருகன் அப்போ தானே, இங்கே சொல்லும்போது அது வேறு இது வேறங்கிறது. இப்படி குழப்பி குழப்பி பைத்தியம் முடிக்க வச்சுருக்கானே 56 வருஷமாக மக்களை அப்படின்ட்டு. மக்கள் நிம்மதி அடைய வேணும்னா திமுக ஆட்சியை துரத்தி அடிக்கணும் தமிழகத்துலேருந்து, சுக்குநூறாக உடச்சி அப்படிங்கிறதான் என்ன பண்ணேன்னா அது கூடிய சீக்கிரம் நிறைவேறும். இப்போ வெட்ட வெளிச்சமாக தெரியுது மக்கள். அதுவும் வட மாவட்டங்களில் கூட்டத்தை பார்த்தா இளைஞர்கள் பாவம் வேலையும் இல்லை, அதுதான் வீட்டுக்கு இந்த மாதிரி வேலை தர்றது, அப்புறம் தொழிற்சாலை கொண்டுறது, இதெல்லாம் சொல்கிறாரு நம்ம. அவங்களுக்கு என்ன பண்ணணுன்றது தெரியும். 500 வருஷம் பிரச்சனை ராமர் கோயில் தீர்த்தாங்க. ஒரு டெம்பரரி இதை வந்து ஆர்டிக்கல் 370 காஷ்மீரில் பர்மனெண்ட்டாக வச்சுட்டு இருந்தாங்க காங்கிரஸ்காரன். அதை எடுத்துக்கிட்டு அமைதி பண்ணியாச்சு. இப்போ ஸ்ரீலங்காவில் பிடிச்சாலும் ஆளை விட்டுருவோம், மீன் பிரச்சனை பிடிச்சாலும் விட்டுருவோம். முந்தியெல்லாம் அப்படி இல்லை, இதெல்லாம் மாறிட்டுருக்கு, இன்னும் மாறும். ஸோ அகண்ட பாரதம். நம்ம நாட்டை பிடிச்சதெல்லாம் திருப்பி வாங்கணும் ஆக்குப்பைடு காஷ்மீர்லேருந்து. இப்போ காஷ்மீர் சேர்த்தாச்சு, 2 சட்டம் இதுக்கு ஒரு நாட்டுக்குள்ளன்னு. அப்படிலாம் பண்ணாங்க. இந்த பிரிவினாவாதம் பேசுகிற கூட்டத்தை ஒழிக்க தெரியாது. இப்போ ஒன்றும் இல்லை, இவங்க பிரிவினாவாதம் பேசுகிறாங்க, இது ஆட்டோமேட்டிக்காக முடிச்சிடும். இன்னொன்று இருக்குது, இது இந்த சீமான் இதை வந்து ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி 2 பேர் இப்போ சீமான ஓரம் கட்டணும்னு பார்த்துருக்கேன். அப்படி ஏதோ அதில் இருக்கிற சாட்டை துரைமுருகன் அப்படின்னு சொல்லி ரூட்டு போட்டா அப்படின்னு சொல்லிட்டு NIA அதிகாரிகள் சோதனை பண்ணாங்க. தமிழக தமிழ் கட்சியின் சட்டவிரோத செயலில் ஈடுபட்டு வரை வெளிநாடில் பதுங்கியுள்ள விடுதலை புலிகள் அமைப்புடன் ரகசிய தொடர்பு, நிதி திரட்டு இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. ஆயுத போராட்டம் தயாராகி வருகின்றனன்னு.
அதை உறுதிப்படுத்தும் விதமாக 2022 சேலம் மாவட்டம் ஓமலூர் அருகே சஞ்சய் பிரகாஷ், நவீன் சக்கரவர்த்தி, கபிலன் ஆகியோர் துப்பாக்கி மற்றும் வெடிகுண்டு தயாரித்து வந்தனர். இவருடன் நாம் தமிழர் கட்சியின் நெருங்கிய தொடர்பில் இருந்திருக்காங்க. அப்புறம் இருதல் முன் திருச்சியில் நாம் தமிழர் கட்சியில் இரண்டாம் கட்ட தலைவர்களாக உயர்ந்து வந்த துரைமுருகன் இன்னும் ஒரு 6 பேர் வீட்டில் மொபைல் சிம் கார்டெலாம் ஒன்று சோதனை பண்ணியிருக்காங்க. அவங்க சும்மாலாம் வரமாட்டாங்க, என்னையே ஏதாவது ட்ராக் இருந்து தான் வருவாங்க. அப்போ சீமானை ஓரங்கட்ட துரைமுருகன் தனி ரூட் போட்டு செயல்படுறாருன்னு ஒரு எண்ணெய் வட்டாரத்துக்கு கூறுகிறாங்க. நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் ஆயுத போராட்டத்துக்கு தலைமை ஒன்றை துவக்க திட்டமிட்டுள்ளனர். சரி, இவங்க எல்டிடின்றாங்க, அந்த எல்டிடி இருந்தாங்க இல்லையா, அந்த மாதிரி இங்கே பண்ணலான்ட்டு. அதாவது இப்படித்தான் நார்த்தில் பூரா இந்த மாதிரி இருந்தது. இந்த என்ன சொல்கிறது, மிலிட்டன்ஸ் குரூப். அதில் இப்போது சத்தீஸ்கரில் கொஞ்சம் இருக்குது. ஆனாலும் சத்தீஸ்கர் பிரிஞ்ச மாநிலம் முன்னேறி இருக்குது. ஜார்க்கண்ட் ஊழல்னால அதே ரெண்டு ஒன்றா தான் 2000 ஆண்டு பிரிஞ்சுது. ஜார்க்கண்ட் கீழே இருக்குது. அதுக்கு தான் அண்ணாமலை ஊழல் வரவே கூடாது, எல்லாம் ஒழிக்கணும் குடும்ப ஆட்சிங்கிறாரு. ஏன்? அப்போ தான் முன்னேற்றம் வரும். ஒரு ஏழை ஒரு தலைமுறையிலாவது முன்னேறலாம் அட்லீஸ்ட், அதுதான். ஸோ இங்கே இவங்க இந்த பக்கம் பேச்சு பேசிட்டு இந்த பக்கம் ஆயுதம் இருக்குது, இந்த மாதிரி ஒரு குரூப் ஃபார்ம் பண்ணலான்னு போது தான் எண்ணெய் உள்ள வரும். அப்போ சீமான் நிதி திரட்டும் பணியை தன்னிடம் ஒப்படைத்திருப்பதாக சொல்லி துரைமுருகன்ற நபர் வெளிநாட்டிலிருந்து விடுதலை புலி அமைப்பிடம் தொடர்பு ஏற்படுத்தி வசூல் வேட்டையில் ஈடுபட்டதாக ஆதாரம் சிக்கியிருக்கு. விடுதலை புலியின் அமைப்பை புனரமைக்க சென்னையில் தங்கி போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்ட நபர்களிடம் தொடர்பு இருந்துள்ளது. சில மொபைல் ஃபோன் தொடர்புகள் மற்றும் சோதனை கிடைத்த தகவல் அதை உறுதிப்படுத்தி இந்த மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் இருந்தால் தான் என்ஐஏ வருவாங்க. ஸோ இனிமேல் அது இப்படி ஆச்சுன்னா, ஏற்கனவே ஜம்மு காஷ்மீரில் ஒரு கட்சி, ஒரு இஸ்லாமிய கட்சி தடை பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி நாளைக்கு என்னென்னு தெரியாது, பொறுத்தும் பார்ப்போம். நன்றி, ஜெயின்.